Hello friends, welcome back to Tamil Cloud channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு Terraform கமாண்டை பற்றி தான் பார்க்கலாம்னு இருக்கிறோம். அது என்ன கமாண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கன்சோல் அப்படின்ற கமாண்ட் தான். ரொம்ப ரேராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கமாண்ட். இந்த கமாண்டோடைய பர்பஸ் என்ன, அதை எப்படி வந்து யூஸ் பண்றது அப்படின்ற விஷயங்கள் தான் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம்னு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கமாண்ட் வந்து எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ராக்டிவ் கமாண்ட் லைன். இப்போ நார்மலாக நம்ம வந்து Terraform வந்து ஒரு CLI like உங்களுக்கு ஒரு கமாண்ட் ப்ராம்ப்ட்லேருந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கன்னா அதுக்குள்ள ஒரு இன்ட்ராக்டிவ் கமாண்ட் லைன், லைக் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பைத்தான் இன்டர்பிரேட்டர் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி சேம் திங் இந்த டெராஃபார்முக்குள்ள நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த கமாண்ட் மூலியமா நீங்கள் வந்து ஒரு இன்ட்ராக்டிவ் கமாண்ட் லைன் வந்து போக முடியும். ஓகேங்களா? அதுக்குள்ள உங்களோட பைத்தான் மாதிரியே சம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ண முடியும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? அது இல்லாமல் உங்களுடைய வேல்யூ, அதாவது எக்ஸ்பிரஷன், அதாவது லைக் உங்களுடைய நம்மளுடைய வேரியபிள், நம்மளுடைய Terraform கோடில் இருக்கக்கூடிய வேரியபிளாக இருக்கட்டும், அதை நீங்கள் செக் பண்ணி அதை நீங்கள் எடுக்க முடியும். தென் வந்து ஒரு ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, அப்ளை பண்ணாத வரைக்கும் வேரியபிள் தான் பார்க்க முடியும். சப்போஸ் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம், எப்படி வந்து நம்ம ஸ்டேட் ஃபைலில் வந்து ஸ்டேட் ஃபைலை செக் பண்ணுறதுக்கு ஸ்டேட் ஃபைலோட கமாண்ட் கொடுக்குறோம், ஷோ கமாண்ட் கொடுப்போம். அதே மாதிரி இதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ண முடியும்னா அந்த ஐடி, லைக் நீங்கள் ஒருவேளை அவுட்புட்ல வந்து நீங்கள் கான்ஃபிக் பண்ணலை அப்படின்னா இந்த கமாண்ட் இந்த கன்சோல் மூலியமா நம்ம என்ன பண்ண முடியும்னா அந்த ஸ்டேட் ஃபைலை வந்து நீங்கள் ரீட் பண்ண முடியும். இந்த மாதிரி உங்களால் வந்து சம் ஃபங்க்ஷன், ஒரு ஃபங்க்ஷன்ஸை நீங்கள் செக் இது பண்ண முடியும். ப்ளஸ் இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன் சொல்றது வந்து நம்மளுடைய Terraform code and state ஃபைலே உங்களால் என்ன பண்ண முடியும், ரீட் பண்ணி அதை வந்து பார்க்க முடியும். எப்படிங்கிறத நம்ம ரியல் டைம்ல வந்து பார்க்கலாம். டிஃபால்ட்டாகவே இந்த கமாண்ட் இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அது இல்லாமல் இந்த மாதிரி இவங்க இதில் கொடுத்துருக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரிப்டிங், லைக் உங்களால் Terraform கன்சோலை வெளியிலேருந்தே கூட நீங்கள் வந்துட்டு ஒரு பைப் சிம்பிள் மூலியமா நீங்கள் வந்து பாஸ் பண்ணி கூட இது பண்ண முடியும். சேம் திங், அதாவது Terraform கன்சோலுக்குள்ள என்ன பண்ணுறோமோ அதே இது வெளியிலேயே எக்கோ கமாண்ட் யூஸ் பண்ணி பண்ண முடியும். அதையும் எப்படி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Terraform கோடில் வந்து நான் இருக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் Terraform init பண்ணாதான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த கமாண்ட் வந்து யூஸ் பண்ண முடியும். கரெக்டுங்களா? ஏன்னா அது ஒரு ப்ரொவைடர் எல்லாமே நீங்கள் வந்துட்டு Terraform உடைய இதெல்லாம் உங்களுக்கு வந்து லோட் ஆன பிறகு தான் உங்களால் என்ன பண்ண முடியும், Terraform உடைய இந்த கன்சோல் அப்படின்ற கமாண்ட் யூஸ் பண்ண முடியும். வெறும் ஜஸ்ட் கோடு மட்டும் வச்சிருக்கீங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ நான் Terraform console அப்படின்னு வந்து கொடுக்குறேன். ஆக்சுவலாக இந்த Terraform கன்சோலே வந்து பார்த்தீங்கன்னா one of the first command, main command கிடையாது. நீங்கள் Terraform அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான கமாண்டும் லிஸ்ட் அவுட் ஆகும் இல்லையா? அதில் மெயின் கமாண்ட் உங்களுக்குலாம் தெரியும், init, validate, plan, apply, destroy. இப்போ மோஸ்ட்லி நம்ம ரொம்ப மஸ்ட்டாக கொடுக்க வேண்டிய கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 கமாண்ட் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அதர் கமாண்டில் ஃபர்ஸ்ட் கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சோல் தான். அதாவது Terraform உடைய expression at interactive command prompt வந்து இது இருக்கு, ஒர்க் ஆகுது கன்சோல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் லேட்டராக தான் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அந்தளவுக்கு வந்து யூசேஜ் பண்ணுறது இல்லை. அதனால இந்த கமாண்ட் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். அதெல்லாம் மற்ற கமாண்ட் உங்களுக்குலாம் தெரியும். ஒரு ஃபார்மேட்டாக இருக்கட்டும், ஃபோர்ஸ் அன்லாக் லாக் ஆயிடுச்சுன்னா அன்லாக் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபோர்ஸ் அன்லாக் ஆகட்டும். அப்புறம் கெட் கமாண்ட். கெட் கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் மாடல்ஸ். நீங்கள் மாடல் மட்டும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் யூனிட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் ரெண்டுமே அப்டேட் ஆகும். ஒன்லி மாடல் மட்டும் அப்படின்னா கெட் அப்படின்ற கமாண்ட், Terraform get அப்படின்ற கமாண்ட் யூஸ் பண்ணி பண்ணலாம். தென் கிராஃப் இருக்கு, ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டுருக்கிறோம். இம்போர்ட், நீங்கள் Terraform code எழுதி வச்சுக்கிட்டு ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கு Terraformல கிரியேட் பண்ணாத ரிசோர்ஸ் நீங்கள் என்ன பண்ண முடியும், இம்போர்ட் பண்ண முடியும். லாகின், Terraform cloud இந்த மாதிரியான இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு லாகின் கமாண்ட் கொடுக்கலாம். Login, log out, then output command உங்களுக்குலாம் தெரியும். நம்மளுடைய வேல்யூ நம்ம ஃப்ளச் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒன்ஸ் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு காமிக்கக்கூடிய அந்த வேல்யூலாம் நம்ம அவுட்புட் மூலியமாக எடுப்போம். ப்ரொவைடர்ஸ், ரிஃப்ரெஷ் இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். பார்க்காதவங்க இந்த பிளேலிஸ்ட்டில் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக போட்டிருக்கிறோம். வீடியோஸ் வந்து கண்டிப்பாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம கன்சோல் வந்து பார்க்கலாம். ஓகே, நான் கன்சோலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் Terraform கொடுத்துட்டு கன்சோல், ஓகேங்களா, கன்சோல் அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்தோன்னா உங்களுக்கு அந்த ப்ராம்ப்ட் வந்து வந்துடும். எப்படி ஒரு பைத்தான் ப்ராம்ப்ட் வருது அது மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் வந்துடும். ஓகே, வந்துருச்சு. இப்போ இந்த ப்ராம்ப்ட்ல நம்ம என்ன பண்ண முடியும்னா ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் லைக் உங்களுக்கு ஒரு மினிமம், மேக்ஸிமம், உங்களால் என்ன மாதிரிலாம் இதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்களால் என்ன பண்ண முடியும், யூஸ் பண்ண முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 10, 20, 30 இந்த மாதிரி கொடுத்து இதில் மினிமம் என்ன அப்படின்னு கேட்குறேன்னா 10, இந்த மாதிரி மினிமம், மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்பிளிட் இந்த மாதிரி என்னென்னலாம் ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் இது பண்ண முடியுமோ அது எல்லாமே என்ன பண்ண முடியும் இங்கே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? இது இல்லாமல், ஓகேங்களா, இது இல்லாமல் சப்போஸ் இப்போ இந்த மாடல்ஸ் இந்த Terraform உடைய வேரியபிள்ல நம்ம என்ன மாதிரி வேரியபிள் கொடுத்துருக்குறோம் அப்படின்றது செக் பண்ண முடியும். லைக் இப்போ வேரியபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஆர் மட்டும் கொடுத்துட்டு டாட் வச்சுட்டு இப்போ நான் எனக்குள்ள கீ நேம் என்ன கீ நேம் நான் கொடுத்துருக்குறேன் டிஎஃப்ஆர்ஸ்ல வந்து கொடுத்துருக்குறேன் அப்படின்றத நீங்கள் இங்கே இருந்த மணிக்கு என்ன பண்ண முடியும், செக் பண்ண முடியும். ஓகேங்களா? லைக் வேற என்ன இருக்கு, இன்ஸ்டன்ஸ். ஓகே, நான் என்னென்ன கொடுத்துருக்கேன்னு தெரியல, நான் எக்ஸிட் கொடுத்துட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். எல்எஸ் போட்டு பார்க்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Terraform டிஎஃப்ஆர்ஸ்ல வந்து நம்ம இன்ஸ்டன்ஸோட type, key name, instance count இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு இதே நம்ம வெளியில இப்போ நம்ம உள்ள போய் செக் பண்ணாமல் இங்கேயே கூட நீங்கள் என்ன பண்ண முடியும்னா எக்கோ கமாண்ட் யூஸ் பண்ணிட்டு வேர் டாட் உங்களுக்கு வந்துட்டு இப்போ EC2 name நம்ம என்ன கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத நீ செக் பண்ணி பார்க்க முடியும். இதுக்கு வந்து நம்ம பைப் சிம்பிள் யூஸ் பண்ணுறோம். Terraform கொடுத்துட்டு கன்சோல். ஓகேங்களா? நார்மலாக இதை டேரெக்டாக நீங்கள் செக் பண்ண முடியாது. ஓகேங்களா? டேரெக்டாக ஒரு இந்த மாதிரி ஃபங்க்ஷனையோ இல்லைனா அந்த மாதிரி வேரியபிளை நீங்கள் கால் பண்ணுறது வந்து கமாண்ட் லைனில் செக் பண்ண முடியாது. இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த Terraform console அப்படின்ற கமாண்ட் மூலியமா நீங்கள் என்ன பண்ண முடியும், செக் பண்ண முடியும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா Terraform உங்களுக்கு வந்துட்டு வெப் சர்வர் வந்து இப்போ இந்த ஐடிலாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இது ஆக்சுவலாக நான் அப்ளை பண்ணலை, நான் அப்ளை பண்ணுறேன்னா உங்களுக்கு இப்போ மெயின் டாட் இப்போ இருக்கு பாருங்க. நான் மெயின் ஃபைல் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து ஒன்ஸ் இது அப்ளை ஆகுது அப்படின்னா நமக்கு என்ன பண்ண முடியும், இப்போ AWS ரெண்டு இன்ஸ்டன்ஸ் ஆக்சுவலாக கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அதில் வந்து கொடுத்துருக்குறோம் கவுண்ட் யூஸ் பண்ணி. இப்போ AWS ஓட இன்ஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸ் நேமில் my EC2. ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து கால் பண்ணுறேன் அப்படின்னா AWS underscore instance, okay, then dot, then local resource நேமாக இருக்கக்கூடிய my EC2 ஜஸ்ட் ரெண்டு இன்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், ப்ராக்கெட்குள்ளே 0 and 1. ஏன்னா நார்மலாக கொடுத்தா அது ரெண்டு இன்ஸ்டன்ஸ் நமக்கு வந்து கிரியேட் ஆகி. இப்போ கொடுத்துட்டு டாட் ஐடி, ஓகேங்களா, கொடுத்து நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு தென் பைப் சிம்பிள் மூலியமாக இதே நீங்கள் உள்ளே போய் பாஸ் பண்ணலாம். கன்சோல் கமாண்ட்குள்ளே ப்ராம்ப்டில் போயிட்டு கன்சோல் கொடுக்குறேன் அப்படின்னா நமக்கு வந்துட்டு வராது. ஏன்னா நான் ஐடியை கால் பண்ணுறேன், நான் இன்னும் இதை அப்ளை பண்ணலை, அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியாது, இப்போ இந்த ஐடியை வந்து நம்ம ஃப்ளெச் பண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா நோன் ஆஃப்டர் அப்ளை, நம்ம அப்ளை பண்ண பிறகு தான் எடுக்க முடியும்னு வருது. ஓகே, நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். Terraform apply. Okay, நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். First Terraform apply auto approve. நம்ம எஸ் கொடுக்குற போல டிஃபால்ட் எங்கேயே வந்து என்ன பண்ணிடுறோம், ஆட்டோ அப்ரூவ் கொடுத்துட்றோம். இப்போ ரெண்டு இன்ஸ்டன்ஸ் வந்து நம்ம கிரியேட் ஆக போகுது. ஓகே, 2 இன்ஸ்டன்ஸ் பிளான்ல வந்து 2 2 ஆட் வந்துருச்சு. கிரியேட்டிங் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா 0 and 1. ஏன்னா கவுண்ட்ல வந்து நம்ம இண்டெக்ஸ் அந்த நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 and 1 எடுத்துக்கிறது. ஓகே, கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த கமாண்ட் வந்து நான் பாஸ் பண்ணுறேன். ஓகேங்களா, இப்போ நான் அந்த கமாண்ட் வந்து 0க்கு வந்து பாஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ஸ் ஐடி நம்ம அவுட்புட்டே உங்களுக்கு வந்து கான்ஃபிக் பண்ணலை. ஒன்ஸ் நம்ம ஸ்டேட் ஃபைலை எடுத்து ரீட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் இங்கேயே நம்ம வந்து Terraform Console ID வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம 1 கொடுக்குறேன் அப்படின்னா 0க்கு பதிலாக 1 கொடுக்குறேன் அப்படின்னா நமக்கு ரெண்டாவது இன்ஸ்டன்ஸோடைய ஐடி வந்து நமக்கு வந்து காமிச்சிரும். ஓகேங்களா, இதே வந்து நீங்கள் உள்ளே போயும் பார்க்கலாம். இப்போ நான் Terraform Console கொடுத்துட்டு நான் என்ன பண்ணலாம், உள்ளே போகிறோம். கன்சோல் ப்ராம்ப்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், சேம் திங். இப்போ நான் வந்து இங்கே இந்த எக்கோவில் டபுள் கோட்குள்ளே கொடுத்து அப்படியே காப்பி பண்ணி இங்கே நான் என்ன பண்ணுறேன், பேஸ்ட் பண்ணுறேன். சாரி, நான் அந்த இதை எடுக்கல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருச்சு, தெரியுதா? உங்களுக்கு ஐடி கொடுத்தோன்னு வந்துருச்சு. ஜஸ்ட் நான் இப்போ ஐடி ரிமூவ் பண்ணிட்டு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸோடைய கம்ப்ளீட் டீடைல் என்டர் அடிக்கிறேன். இப்போ இன்ஸ்டன்ஸுடைய செகண்ட் இன்ஸ்டன்ஸோடைய கம்ப்ளீட் டீடைல் உங்களுக்கு வந்து வரும். தெரியுதா உங்களுக்கு? இன்க்ளூடிங் ஐடி உட்பட எல்லா டீட்டெயில் எப்படி வந்து ஸ்டேட் ஃபைலில் ஜேசன்ல இருக்கும் இல்லையா, அதில் அந்த பர்டிகுலராக ஒரு இன்ஸ்டன்ஸ்க்கு மட்டும் வரும். சரி, ரெண்டு இன்ஸ்டன்ஸ்க்கு வேணும் என்ன பண்ணணும்னா அதை அப்படியே ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். EC2 வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் என்டர் அடிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு இன்ஸ்டன்ஸ்க்கான கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி உங்களால் என்ன பண்ண முடியும், டேட்டா வந்து ஃப்ளெச் பண்ணி எடுக்க முடியும். ஓகேங்களா, நான் எக்ஸிட் கொடுத்துட்றேன். ஓகே, நாம வந்து இன்னைக்கு Terraform Console அப்படிங்கிற ஒரு இன்டராக்டிவ் கமாண்ட் லைனுக்கான ஒரு கமாண்ட் வந்து பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் ஒருவேளை லேர்னிங் பண்ணிட்டு இருக்கீங்களும் சரி, இல்லை ஆல்ரெடி Terraformல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களும் கன்சோல் அப்படிங்கிற கமாண்டை உங்களோட ப்ராஜெக்ட்ல நீங்களும் செக் பண்ணி பாருங்க. ஓகே, நாம இன்னொரு Terraform video சந்திக்கலாம். Thank you, bye.